வணக்கம். தினக்கவி இரண்டாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி மூன்று சிவதர்சனி இராகவன், சுவிட்சர்லாந்திலிருந்து. கருணை மனமே, உருகும் மெழுகின் குணமோ, உண்மை அன்பின் இனமோ, தாயின் உணர்வின் ரகமோ, தண்மை நீரின் வளமோ. உருகும் மெழுகின் குணமோ, உண்மை அன்பின் இனமோ, தாயின் உணர்வின் ரகமோ, தண்மை நீரின் வளமோ. பூவின் மலர்வின் அழகும் புன்னகை ஒளியின் வரமும், பூவின் மலர்வின் அழகும் புன்னகை ஒளியின் வரமும், புதிய விடியல் வரவும், புதிய விடியல் வரவும் தருமே அதுவோ இதுவே, தருமே அதுவே இதுவோ. இரக்கம் தந்த நிலை இறைவன் வடிவின் துணை, கரத்தின் அன்பில் நனை வான் மழை தூறல் வினை. இரக்கம் தந்த நிலை இறைவன் வடிவின் துணை, கரத்தின் அணைப்பில் நனை வான் மழை தூறல் வினை. யாவும் புவிக்கு கருணை, யாவும் புவிக்கு கருணை மனிதா உணர்ந்தால் கவிதை. யாவும் புவிக்கு கருணை மனிதா நீ உணர்ந்தால் அதுவே கவிதை. நன்றி, வணக்கம்.